வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நாலரை சென்டில் வடக்கு பார்த்த வீடுங்க. ரோடு ஃபேஸுங்க. நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வீடோட தோற்றம் இதுதானுங்க. இது எவ்வளோ கேட்குறாங்கன்னா நாலரை சென்ட்டு ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையம், கோவில் பாளையத்துலேயே தான் இருக்குதுங்க. கோவில் பாளையத்தில் ஜஸ்ட் உங்களுக்கு main road, Kovai to Pollachi main ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. சொல்லும் விலை ஐம்பது லட்சம். இதில் சின்ன சின்ன ஒயரிங் வேலை செய்யணுங்க, அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குதுங்க, ஜம்முன்னு நிறுத்திக்கலாம். இபி கலெக்ஷனு, போர்வெல், தொட்டி எல்லாமே அவைலபிளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும்.
போர் போர் வெளியே போகுது.
பெட்ரூம்பு பதினொன்று பதினொன்று பெட்ரூம்பு, அட்டாச் பாத்ரூமுங்க. நல்லா பெரிய சைஸ் ரூம்புங்க. ரூம்புகெல்லாம் பெரிய பெரிய சைஸ் ரூம்புங்க. எதுக்கு அட்டாச் இருக்குது பாத்ரூம்பு, அட்டாச் பாத்ரூம், ரெண்டு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. சமையல் கட்டு பாருங்கள், ஆடப்பால்லாம் பெரிய சமையல் கட்டு, டைனிங் அண்டு சமையல் கட்டு. புது வீடுங்க, புது வீடு. நீங்கள் வந்ததே புண்ணியர்ஜனம் பண்ணுற மாதிரி இருக்குது, புண்ணியர்ஜனம் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. அவுட்ரு பாத்ரூம் இருக்குதுங்க.
ஏரியா அருமையான ஏரியாங்க. பக்கத்தில் எல்லாம் வீடு ஆயிடுச்சு. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.